முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க மேல கர்த்தருடைய கை வந்து டெய்லி அமர்ந்து இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யறதுக்காக அவருடைய கரம் உங்க மேல அமர்ந்து இருக்கிற அந்த அழுத்தத்தை நீங்க உணருவீங்க, அந்த பாரத்தை நீங்க உணருவீங்க. அது ராத்திரியா இருக்கலாம், பகலா இருக்கலாம், வேலை ஸ்தலமா இருக்கலாம், நடக்கும் போது தூங்கும் போது எப்படியாவது இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஏவ போகிறார், உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். மற்றவர்களுக்கு கொடுக்காத ஒரு விசேஷித்த கிருபையை கொடுத்து உங்களை அவர் ஏவ போகிறார். நீங்க அந்த ஏவுதலுக்கு உங்களை ஒப்பு கொடுத்தால் தேவனுடைய மகிமையை நீங்க காண போகிறீங்க. தேவ ஆவியானவர் நடத்துதலுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னா, உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, உங்களை விட பாக்கியம் உள்ளவர்கள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. தேவன் ஒரு மனுஷனை பயன்படுத்த விரும்புறாருன்னு சொன்னா அவன் தகுதி இருக்குது, தகுதி இல்லை, படிச்சவன் படிக்காதவன், உயரம் குள்ளம் தடி அதெல்லாம் கிடையாது. தேவன் பயன்படுத்த விரும்புகிற ஒரு மனுஷனுக்குள்ளார எந்த தகுதியும் அவர் எதிர்பார்க்கறது கிடையாது. ஒரே ஒரு தகுதியை தேவன் எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுங்களா? அந்த மனுஷன் முதல்ல உணர்ச்சி உள்ளவனா அவன் இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய தேவனும் உணர்ச்சிகளின் தேவன், உணர்வுகளின் தேவன். அப்ப எந்த ஒரு மனுஷனை அவர் பயன்படுத்த விரும்புறாரோ அந்த மனுஷன் உணர்ச்சி உள்ளவனாக இருக்கணும், உணர்வு உள்ளவனாக இருக்கணும். அப்ப இன்றைக்கு என்னுடைய சகோதரனைய சகோதரிய, அவங்க தடுத்தாங்க, இவங்க தடுத்தாங்க, இது எனக்கு எதிராக்குது, அது எதிராக்குது, சூழ்நிலை பிடிக்குது, அது புலம்புவதற்கு பேரு கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றிக் கொள்வதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய அல்லேலூயா விசுவாச வாழ்க்கை. பாருங்க, அப்போ தேவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு மனுஷன் உணர்வுள்ள இருதயம், உணர்ச்சி உள்ள ஒரு இருதயம் உள்ளவனாக தேவன் எதிர்பார்க்கிறார். உணர்வுக்குள்ள ஆக்கணும். பாருங்க, தாகம், உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய எண்ணம், இது எல்லாமே ஆவியானவர் நடத்துகிற விதத்தின்படி உங்களுக்கு இருக்கும். வேதத்தை வாசித்து அதனுடைய மகத்துவங்கள் அறிந்து கொள்ளும் போது தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளார நீங்க ஈர்க்கப்படுறீங்க. அப்ப தேவன் பயன்படுத்த விரும்புகிற ஒரு பாத்திரத்தை தேவன் முன்குறித்து அந்த பாத்திரத்தை தன்னுடைய மகிமையின் பிரசன்னத்தினால நிரப்பி அந்த பாத்திரத்தை கொண்டு போய் ஆவிக்குள்ளாக மாற்றி அவனை வெளியே கொண்டு போகிறார். இதுதான் கிறிஸ்துவனுடைய அடிப்படையான ஒரு ஆவிக்குள்ளாகக்கூடிய ஒரு தன்மை. அதே அதிகாரத்துல ஒன்னாவது வசனம்.
கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து.
ஆமா, கர்த்தருடைய கை.
என்மேல் அமர்ந்து.
ஆமா, முதல்ல எசேக்கியேலுக்கு ஒரு காரியம் தெரியுது. என்ன தெரியுதுன்னு சொன்னா, கர்த்தருடைய கை என் மேல வந்து அமர்ந்திருக்கு. சகோதரனே சகோதரியே, முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க மேல கர்த்தருடைய கை வந்து டெய்லி அமர்ந்து இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யறதுக்காக அவருடைய கரம் உங்க மேல அமர்ந்து இருக்கிற அந்த அழுத்தத்தை நீங்க உணருவீங்க, அந்த பாரத்தை நீங்க உணருவீங்க. அது ராத்திரியா இருக்கலாம், பகலா இருக்கலாம், வேலை ஸ்தலமா இருக்கலாம், நடக்கும் போது தூங்கும் போது எப்படியாவது இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஏவ போகிறார், உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். மற்றவர்களுக்கு கொடுக்காத ஒரு விசேஷித்த கிருபையை கொடுத்து உங்களை அவர் ஏவ போகிறார். நீங்க அந்த ஏவுதலுக்கு உங்களை ஒப்பு கொடுத்தால் தேவனுடைய மகிமையை நீங்க காண போகிறீங்க. அப்பா அம்மா அதை உணர்ந்துட்டான்.
தேவனுடைய வல்லமையான கரம் அவன் மேல இறங்கின உடனே முப்பத்தி ஆறு அதிகாரங்களில் அவனுக்கு நடக்காத ஒரு விசேஷித்த டர்னிங் பாயிண்ட் அவனுக்குள்ள எழும்புகிறது. தேவ ஆவியானவர் தன்னை நடத்த அவன் ஒப்பு கொடுக்கிறான். தேவ ஆவியானவர் நடத்துதலுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னா, உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, உங்களை விட பாக்கியம் உள்ளவர்கள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. அப்ப தேவன் ஒரு மனுஷனை பயன்படுத்த விரும்புறாருன்னு சொன்னா அவன் தகுதி இருக்குது, தகுதி இல்லை, படிச்சவன் படிக்காதவன், உயரம் குள்ளம் தடி அதெல்லாம் கிடையாது. தேவன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு தகுதி என்னதுங்க? தேவன் பயன்படுத்த விரும்புகிற ஒரு மனுஷனுக்குள்ளார எந்த தகுதியும் அவர் எதிர்பார்க்கறது கிடையாது. ஒரே ஒரு தகுதியை தேவன் எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுங்களா?
உணர்வுள்ள
அந்த மனுஷன் முதல்ல உணர்ச்சி உள்ளவனா அவன் இருக்கணும்.
உணர்வுள்ள
ஏன்னா நம்மளுடைய தேவனும் உணர்ச்சிகளின் தேவன், உணர்வுகளின் தேவன். அப்ப எந்த ஒரு மனுஷனை அவர் பயன்படுத்த விரும்புறாரோ அந்த மனுஷன் உணர்ச்சி உள்ளவனாக இருக்கணும், உணர்வு உள்ளவனாக இருக்கணும். எசேக்கியேலுக்குள்ள அந்த உணர்வு இருந்தது எப்படிங்க? அவன் தேவனுடைய கரம் வந்து அமர்ந்ததை அவன் உணர்ந்தான். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு என்னுடைய சகோதரனே சகோதரியே, அவங்க தடுத்தாங்க, இவங்க தடுத்தாங்க, இது எனக்கு எதிராக்குது, அது எதிராக்குது, சூழ்நிலை பிடிக்குது, அது புலம்புவதற்கு பேரு கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றிக் கொள்வதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய அல்லேலூயா விசுவாச வாழ்க்கை. பாருங்க, அப்போ தேவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு மனுஷன் உணர்வுள்ள இருதயம், உணர்ச்சி உள்ள ஒரு இருதயம் உள்ளவனாக தேவன் எதிர்பார்க்கிறார். அது எப்படிப்பட்ட இருதயம்? எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன்.
ஆமென். கர்த்தர் இங்க சொல்றாரு, எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்ற முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல, உங்களுக்கு நவமான ஒரு இருதயத்தை நான் கொடுக்க போறேன். உங்களுக்கு நவமான இருதயம்னு சொன்னா நல்ல இருதயம். ஆமென். அந்த நல்ல இருதயத்தை நான் கொடுக்க போறேன். அந்த நல்ல இருதயம் அது கொடுக்கிறதுக்கு முதல்ல என்னுடைய புதிய ஒரு ஆவியை நான் உங்களுக்குள்ள அனுப்ப போகிறேன். அப்ப புதிய ஆவின்னு சொன்னா பழைய ஆவின்னு ஒண்ணு இருக்குதா? அந்த அர்த்தம் இல்லை, அந்த அர்த்தம் இல்லை. இதற்கு முன்பு உனக்குள்ள ஆவியானவர் இருந்தாலும் நீ அந்த ஆவியானவருக்கு செயல்பட முடியாமல், கீழ்ப்படிய முடியாமல், உணர்ச்சி இல்லாதவனாக, உணர்வு இல்லாதவனாக வாழ்ந்து கொண்டு இருந்துட்ட. இப்போ அந்த காரியத்தின்படி இல்லை, என்னுடைய புதிய ஆவியை உனக்குள்ள நான் வைத்து முதல்ல உன்னுடைய கல்லான இருதயம், அப்போ கல்லான அந்த இருதயத்தை நான் எடுத்து அது எங்க எடுப்பாரா? மாம்சத்திலிருந்து முதல்ல எடுக்க போறாராம். இதெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு விளக்கமா பார்ப்போம். இப்போ அவர் என்ன பண்றாராம்? அதுக்கு பதில் சதையுள்ள ஒரு இருதயம் இப்ப செய்ய போறாராம். அவருடைய கட்டளைகளின் நடக்கவும் அவருடைய நியாயங்களை கை கொள்ளவும், அவருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும், அதோட நிறுத்திடாம அவைகளின்படி செய்யவும்.
அது செய்ய செய்யவும்
ஏன் செய்ய வைக்கிறாருன்னா, அப்பதான் அந்த புதிய ஆவியை பெற்றுக்கொண்டதற்கான அடையாளம். அதனால ஒரு நன்மை உண்டாக போகிறது. அப்போ ஆவிக்குள்ளாக ஆக்குன ஒரு மனுஷனுடைய இருதயம் இப்படித்தான் இருக்கும். அல்லேலூயா. இப்ப அந்த மனுஷனுக்குள்ளார தேவனுடைய பிரசன்னத்தை இறக்கி வைக்கிறார். தேவனுடைய தொடுதல், தேவனுடைய உணர்த்துவிக்கப்படுதல், தேவன் திட்டுகிறது, தேவன் அடிக்கிறது, தேவன் காயப்படுத்துகிறது, தேவனுடைய ஆவியானவர் அழுகிறது, தேவனுடைய ஆவியானவர் துக்கப்படுகிறது, தேவனுடைய இருதயத்தின் நினைவுகளை அவன் தன்னுடைய நினைவுகளாக ஏற்றுக்கொள்வது, இதுதாங்க பிரசன்னம். அப்ப அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்போது உங்களை உணர்வுக்குள்ள ஆக்கணும். பாருங்க, தாகம், உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய எண்ணம், இது எல்லாமே ஆவியானவர் நடத்துகிற விதத்தின்படி உங்களுக்கு இருக்கும். அப்ப நீங்க வேதத்தை எடுத்து தியானிக்கும் பொழுது, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வேதத்தை தியானிக்கும் பொழுது, வேதத்தை வாசித்து அதனுடைய மகத்துவங்கள் அறிந்து கொள்ளும் போது தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளார நீங்க ஈர்க்கப்படுறீங்க. அப்ப அந்த பிரசன்னம் உங்களை ஈர்க்கும் போதுதான் அந்த பிரசன்னம் உங்களை நடத்தி கொண்டு வரும். அப்ப அந்த ஆவிக்குள்ளாக ஒரு மனுஷன் மாறின பிறகுதான் தேவன் அவனை வெளியே கொண்டு போகிறார். தேவன் உங்களை ஆவியில நிரப்பின்னு இருக்கிறார். ஆவியில நிரப்பின்னு இருந்தவர் இப்போ உங்கள ஒரு ஆளை வெளியே கொண்டு போக போறார். ஆமேன். உங்களை கொண்டு போக போறார், உங்களை கொண்டு போக போறார், உங்க கொண்டு போக போறார். எங்க? நேரா பள்ளத்தாக்குக்கு கொண்டு போக போகிறார். அப்ப தேவன் பயன்படுத்த விரும்புகிற ஒரு பாத்திரத்தை தேவன் முன்குறித்து அந்த பாத்திரத்தை தன்னுடைய மகிமையின் பிரசனத்தினால நிரப்பி அந்த பாத்திரத்தை கொண்டு போய் ஆவிக்குள்ளாக மாற்றி அவனை வெளியே கொண்டு போகிறார். இதுதான் கிறிஸ்துவனுடைய அடிப்படையான ஒரு ஆவிக்குள்ளாகக்கூடிய ஒரு தன்மை.